நாம் அனைவருக்கும் தெரியும், கடந்த காலத்திலே மலையக கல்வி என்பது மிகவும் பின்தங்கிய நிலைமையிலிருந்து தற்பொழுது அது கட்டியெழுப்பப்படுகின்றது. அதற்கான விசேட வேலை திட்டத்தை எங்களுடைய அரசாங்கம் முன்வைத்திருக்கின்றது. அதில் குறிப்பாக ஸ்மார்ட் கல்வி மையங்களை அடையாளம் கண்டு அதனை மேம்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றது எங்களுடைய அரசாங்கம். அந்த வகையிலே பதுளை மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற, அதாவது கடந்த காலத்திலே ஊவா மாகாணத்திலே முதலமைச்சராக இருந்த சாமர சம்பத் தஹநாயக் அவர்களின் தலைமைத்துவத்தின் கீழ்தான் ஊவா மாகாண சபையின் கல்வி இருந்தது. அப்பொழுது அவர் என்ன செய்தார்? விசேஷமாக பதுளை தமிழ் மகளிர் கல்லூரியின் அதிபராக இருந்த ஒரு பெண்மணியை, பவானி என்ற பெண்மணியை மண்டியிட செய்ததன் அடையாளம் என்பது தமிழ் மலையக கல்வியை சீர்குலைப்பதற்கான அடையாளமாகும். ஆகவே அவ்வாறான ஒருவர்தான், அவ்வாறான ஒரு சாமர சம்பத் தஹநாயக தான் இந்த சபையிலே அதனை விடவும் மேலாக கூக்குரலிட்டு நேற்றைய விவாதத்தின் பொழுது, அதாவது கைது செய்யப்பட்ட ஒரு நபர் எவ்வாறு புகைப்படம் எடுத்தார் என்பதை பற்றி விளக்கம் அளித்தார். அன்று அதாவது தமிழ் அதிபர் ஒருவரை மண்டியிட செய்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்.
Earn the most trusted British law degree in town. LLB, R Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.